வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமனுங்க. நம்மளோட எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி பலன்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து வக்ர கதியில இயங்கும் போது அந்த கிரகம் அளிக்கக்கூடிய நற்பலன் கெடுபலன் ஒரு தனி லிஸ்ட் இருக்குங்க. இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரகம் வந்து இயற்கையா பயிற்சி ஆகுதுன்னா அதாவது முன்னோக்கி போயிட்டு இருக்கு, இது ரெட்ரோகேட் பின்னோக்கி வருது, வக்ர கதியில இயங்குதுன்னா அதோட இயல்புநிலை கொஞ்சம் மாறும். அப்படி இயல்புநிலை மாறும்போது மனிதருக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் ராசி பிளஸ் லக்ன அடிப்படையில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா குருவோட வக்ர பயிற்சி பார்த்துட்டு இருக்கோம். இந்த குருவோட வக்ர பயிற்சி காலம் எப்போன்னு பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி வர்ற பிப்ரவரி மாசம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதியில இயங்க போறாருங்க. இந்த வக்ரகதி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மாசம் இருக்க போகுது. இந்த நாலு மாசம் குரு பகவான் வக்ரகதியில இயங்கும் போது மனிதர்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கெடுபலனை கொடுப்போம் நம்ம தெளிவா பார்த்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசி மற்றும் லக்னத்தையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. துலாம் ராசி, அதாவது சுக்கிர பகவானை ஆட்சி நாயனாக கொண்ட இந்த துலா ராசி துலா லக்னக்காரங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படிங்க இருக்க போகுது? பொதுவா இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா துலாம் ராசி துலா லக்னத்துக்கு பார்த்தா எட்டுல இருப்பார். எட்டுல இருக்காரு. இவர் எதுக்கு அதிபதி? மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி. அப்போ மூணாம் இடத்திற்கும் கடன் நோய் எதிரி பிணி ஆறாம் இடத்துக்கான அதிபதி உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து வக்ரமாயிருக்கு. நற்பலனா கெடுப்பலனா கொடுக்க போறாரா கெடுக்க போறாரா? அதாவது இந்த வியாழன்கிறது பாத்தீங்கன்னா குருங்கிறது ஒரு சுக்கிரனோட வீட்டுல சுபரோட வீட்டுல அமர்ந்திருக்கு. புரியுதா? அமர்ந்திருந்து வக்ரமாகுது. பொதுவா சுக்கிரனுக்கு இந்த குரு பகவான் எதிரி, பகை கிரகம். சோ அப்படி இருக்கும்போது இவரால் நமக்கு எந்த ஒரு நற்பலனும் இருக்க போறது கிடையாது. பட் இருப்பினும் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி, அதாவது உபஜயசானம் சொல்லக்கூடிய அதுக்கான அதிபதி அங்க வக்ரமாகிறாருங்கும் போது மிக மிக நல்ல விஷயமா நான் பாக்குறேங்க. எப்படி சார் சொல்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலக போகுதுங்க. ஜாப்ல இருந்த தடை, தொழில இருந்த தடைகள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், அதாவது உடல்ல இருந்த நோய்கள். எனக்கு கொஞ்ச நாள் நோய் இருந்துகிட்டே இருக்கு சார், ஆனா வைத்தியம் பாக்குற, ஆனா எனக்கு சரியான தீர்வு கிடைக்கல சொன்னவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தை தீர்வு கொடுக்க போறாருங்க. தீர்வு கிடைக்க போது சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ கடன் தீரப்போகுது, நோய் தீரப்போகுது, எதிரி விலக போறாங்க, மன குழப்பங்கள் தீரப்போகுதுங்கிற அமைப்புங்க. இதுல பாத்தீங்கன்னா பலர் வேலை வேண்டி காத்திருப்பாங்க, ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்திருக்காங்கன்னா இப்ப இந்த காலத்துக்கு கிடைக்குங்க. பதவி உயர்வு, புதிய தொழில், அதே மாதிரி சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, இது மாதிரி நீங்க என்னென்னலாம் பிளான் வச்சிருந்தீங்களோ அந்த பிளான் எல்லாமே ஈடேறக்கூடிய காலமா இருக்கு. ஏன்னா இவர் மூணு, உங்க மூணுங்கிறது ஒரு வகை மனதை குறியக்கூடிய ஸ்தானம் இல்லையா? அப்ப இங்க வந்து உள்ளது வந்து வக்கிரமாகிறாருங்கும் போது உங்களோட எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். அதே மாதிரி உங்களை இருந்த நோய் பிரச்சனை தீர்றதுக்கும் ஒரு அனுகூலமான நாளா நான் பார்க்க போறேங்க. அப்போ ஒருத்தவங்க வந்து நோய் இருக்குங்க, எவ்வளோ வைத்தியம் பாக்குறாங்க, ஆனா ஒரு சரியான மருத்துவர் சரியான ஒரு ஆலோசனையின் பேர்ல சரியான மருந்தை உட்கொள்ளும் போது இந்த நோய் அந்த வியாதிங்க உங்கள்கிட்ட விடைபெறுங்க. உள்ளுக்குள்ளே இருக்கு, எனக்கு என்னன்னே தெரியல, நான் வைத்தியமே பண்ணல, ஆனா எனக்கு ஒரு வகை ஒரு வகையான இடையூறுகள் இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆக போகுதுங்க. கடன்ல இருக்கேன் சார், கடனை அடைக்க முடியல சார், உங்களுக்கு கடனை அடைக்கிறது வாய்ப்பை கொடுப்பார். இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தினா உங்களுக்கு எப்பேற்பட்ட கடனை அடைச்சிட்டு வெளில வரணும். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கு எனக்கு, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனைகள் இருக்கு எனக்கு, எனக்கு அதுல ஒரு தீர்வு வேணுமா, அதுல எனக்கு அதுல பிரச்சனைகள் தீர்வு சால்வு வருமா, தீர்வு கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கும் இங்கே வாய்ப்புகள் ரெடியா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி, அடுத்தபடியா கல்வி பயில்ற மாணவர்கள் எப்படி சார் இருக்கும்னா, கல்வி பயில்ற மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு எட்டுல ஒரு வக்ரமாகும் போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த இடத்துல இது நம்ம இப்படி பண்ணா நமக்கு இப்படி கிடைக்கும் சொல்லக்கூடிய ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வியூகம் அங்க உற்பத்தி ஆகும். எப்படின்னா சார் வியூகம் உற்பத்தி ஆகும்னா, ஆயிரம் கொஸ்டின் உளுந்து உளுந்து படிக்கிறதுக்கும் அந்த ஆயிரம் கொஸ்டினை செலக்ட் பண்ணி படிக்கணும் பாத்தீங்களா, இதெல்லாம் நம்ம கரெக்டா வரும்னு சொல்லிட்டு அது நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய அந்த கேள்விகள் உங்களுக்கு வந்து வினாக்கள் உங்களுக்கு வந்து படிக்கும் போது அந்த வினாக்கள் உங்களுக்கு எக்ஸாம்ல வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்போ ஒரு வியூகம் சரியா ஸ்கெட்ச் போட்டு மூவ் பண்றது. அப்போ படிக்கிறதுல நீங்க வந்து இதை இப்ப பண்ணலாம் சொல்லிட்டு காலம் மருந்து பயிரிடல்ங்கிற மாதிரி அது சரியா செலக்ட் பண்ணி படிக்கிற அமைப்பையும் அந்த யுக்தியையும் இந்த காலத்து கொடுப்பாரு உங்களுக்கு. சரி, இல்லத்தரசிகளுக்கு எப்படி சார் இருக்கும் அந்த வக்ர பயிற்சினா, இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட புகழ் பாராட்டுகள் உயரக்கூடிய காலமா நான் பாக்குறேன். இது வரைக்கும் வந்து என்னதான் செஞ்சாலும் உளுந்து உளுந்து மாடா உழைச்சாலும் குடும்பத்துல நல்ல பேர் இல்லை. எவ்வளவோ பண்ணுவாங்க, மாமியாருக்கு செய்வாங்க, மாமனாருக்கு செய்வாங்க, எல்லாருக்கும் பண்ணுவாங்க. நீ என்னமா பண்ணிட்டேன்னு சொன்னா அவங்க எல்லாம் இப்ப நல்லா பாத்துக்கிறாங்க, என் மருமகன் மாதிரி இல்ல, என் மருமகன் மாதிரி இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க இருக்குங்க. சரி, சீனியர் சிட்டிசனுக்கு சார் நீங்க முதலீடு பண்றீங்கன்னா முதலீடுல கவனமா இருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இவர் தனக்காரகன், குரு இயற்கையாவே செல்வத்தை குறிக்கக்கூடிய தனக்காரகனா வரும்போது இவர் எட்டுல இருந்து வக்ரமாகும் போது குறிப்பிட்ட அந்த இடைப்பட்ட காலத்துல உங்களுக்கு வரவுகள் இருக்கும். அந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க வந்து என்ன வரவுகள் பெறலாமே தவிர அந்த காலம் முடிந்து அடுத்த காலம் வரும்போது அப்போ நமக்கு வரவு வருமானம் வரவுங்கிறது அங்க சாத்தியம் அல்ல. அவர் சுய ஜாதகத்தை பொறுத்து இங்க மாறுபடும். அப்போ எதிலும் வந்து கவனமா முதலீடு பண்ணுங்க. முதலீடு பண்ணும்போது தன் சக்திக்கு ஏற்ப பண்ணுங்க போதும். இதை பண்ணா நமக்கு ரிட்டர்ன் வருமா, இதை பண்ணலாமா வேணாமாங்கிற அறிவுரை கேட்டு பண்றது நல்லது. ஒரு வியூகம் இங்க வேணும். சொல்லுவாங்கல்ல, கரெக்டா பிளான் பண்ணி பண்ணா கரெக்டா அடிக்கலாம் சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி கரெக்டா பிளான் பண்ணி பண்ணக்கூடிய காலமும் இந்த காலம் இருக்கு. சரி, அடுத்தபடியா ஓவராலா இந்த துலாம் ராசி துலாம் இருக்கும் பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல உங்க நன்மையான நன்மை நடக்கக்கூடிய காலமா நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம என்ன இங்க சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தடைப்பட்டு இருந்த பிரச்சனைகள், தடையில் இருந்த ஒரு காரியங்கள், தடையில் இருந்த ஒரு வரவேண்டிய பொருட்கள் வந்து சேரும். ஒரு பிரச்சனை நீண்ட காலமாக உங்களுக்கு வந்து தடங்கள் மேல தடங்களா இருக்கு, இந்த பிரச்சனை வந்து சால்வ் கிடைக்கலங்கிறது சால்வ் கிடைக்க போகுது. வண்டி வீடு வாழுத ஆதாயம் வருமானம், வண்டி வீடு வாழுத ஆதாயங்கள் இருக்கு, பிளான் பண்ணி பண்ணணும் இந்த இடத்துல. சரி, அடுத்தபடியா இந்த காலகட்டத்தை எப்படி சார் நான் பண்ணணும்னா, இந்த காலகட்டத்தை நம்ம எஸ்கேஷன் நம்ம என்ன ரெஃபர் பண்றோம்னா, கவனத்தோட எதையும் மூவ் பண்ணு. ஏன்னா இருக்கிறது எட்டாம் இடம் இல்லையா, எட்டுல வந்து வக்ரமாகறாருங்கும் போது நம்ம எதுல சற்று விழிப்புணர்வோட நம்ம செயல்படும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொன்னான ஆண்டா நீங்க மாற்றி அமைக்க முடியும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சி. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி சார் நான் எடுத்து மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கும் ஜென்ம ராசிக்கும் எடுத்து பாருங்க. ரெண்டு லக்ன ராசி ரெண்டுத்தையும் எடுத்து நீங்க கம்பேர் பண்ணும்போதுதான் உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கும். இந்த இடத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சிங்கிறது உங்களுக்கு சுய ஜாதகத்துல என்ன நிலை பெற்றிருக்காரு, அதாவது இயற்கையாவே நீங்க பிறக்கும் போது குரு வக்ரமாயிருக்காரா இல்ல நல்ல நிலையில இருக்காரான்னு பாருங்க. எப்படி சார் நான் பாக்கணும், கட்டத்துல குரு போட்டிருப்பாங்க, குரு பாத்துல பேன் போட்டா வக்ரம், இல்ல இங்கிலீஷ்ல ஆர்னு போட்டிருப்பாங்க ரெட்ரோகேட். இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி தசாயில எடுத்து பார்க்கும்போது குரு மகா தசை நடக்குது, இல்ல குருவோட புத்தி நடக்குது, இல்ல குருவோட அந்தாரம் நடக்குதுன்னா இந்த காலகட்டம் நல்லதா இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு தான் நம்ம மேட்ச் பண்ண முடியுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகாது. ஏன் சார் நான் சொல்றேன்னா, நீங்க பிறக்கும் போதே குரு பகவான் வந்து நிலை என்ன, குரு உச்சமாயிருக்காரா, நீச்சமாயிருக்காரா, பகை வீட்டுல இருக்காரா, நண்பர் வீட்டுல இருக்காரான்னு பார்க்கணுங்க. இதே இல்லாம சுய ஜாதகத்துல குரு நின்ற நட்சத்திர பாதம் என்ன, நட்சத்திர கால் என்னன்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, அவர் நட்பு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல சுய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல பகை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இது ஒண்ணு. அடுத்தபடியா குரு வந்து யாரால பார்க்கப்படுறாரு, பாவியால பார்க்கப்படுறாரா, இல்ல பாவியோட சேர்க்கையில இருக்காரா, இல்ல பாவியோட வீட்டுல அவர் அமர்ந்திருக்காரா, இல்ல பாவியோட கிரக சேர்க்கையில கிரக யுத்தத்துல அமர்ந்திருக்காரா, இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணும் போதுதான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ப்ரொடெக்ஷன் ரெமெடி உங்களுக்கு கிடைக்க பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இது பொதுவான பலன்கள் தான். ஒரு அப்ராக்சிமேட்டா நம்ம எல்லா உலக மக்கள் அனைவருக்குமே நம்ம காமா நம்ம வந்து எடுத்து சொல்லக்கூடிய பலன். இந்த காலகட்டத்தை எங்க பரிகாரம் சொல்லுங்க சார். இந்த காலகட்டத்தை தமிழ்நாட்டுல கும்பகோணத்துக்கு அருகாமையில அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆலங்குடியில போயிட்டு அங்க குருவோட கோயில் இருக்கு. அந்த குரு கோயில போயிட்டு குருவை வழிபாடு பண்றதுங்கிறதும் அந்த குருவுக்கு உங்களால முடிந்த அபிஷேகங்கள் செய்யறதாலே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைக்குங்க. அடுத்தபடியா வந்து குழந்தைகளுக்கு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பதாலும் எழுது பொருட்கள் வாங்கி கொடுப்பதாலும் குருவோட அனுகூலம் நன்றாக கிடைக்குங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகள் தோறும் அசைவம் உண்ணாமல், அவற்றுள் வார்த்தைகள் பேசாமல், பிறர் மனம் நோகும்படி நடந்து கொள்ளாமல், பிற உயிரினங்களுக்கு பாவம் தீங்கு இழைக்காமல் நடந்து கொள்வதன் மூலமாகவும், அன்றைய நாள் குருவை வழிபாடு பண்ணுவதன் மூலியமாகவும் குருவோட முழுமையான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நம்முடைய எஸ்கே அஸ்ட்ராலஜி ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், இல்ல வண்டி வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், இல்ல எனக்கு வந்து பையனுக்கு வந்து காது குத்தணும், திருமணம் பண்ண நாள் குறிக்கணும் எனக்கு, இல்ல வேற ஏதும் சுப காரியங்களுக்கும் மற்ற காரியம் நாள் குறிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன், வேற நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.